இந்த முத்துவை பார்த்து பாவப்படுறதா கோவப்படுறதான்னு பல நேரங்களில் நமக்கு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் உண்மை, முத்துவா நடிக்கிறவருடைய எக்ஸ்பிரஷன்ஸ், நடிப்பு, இது எதையுமே வந்து குறை சொல்ல முடியாது. ரொம்ப நல்ல நடிப்பு, ரொம்ப இயல்பான நடிப்பு. இன்றைக்கி வந்து உண்மையிலே அப்படியே கண்ணில் ஏக்கத்தோடு வந்து விஜயாவை முத்து பார்க்கும்பொழுது நமக்கே வந்து வாவ் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இன்றைக்கி நடந்த விஷயங்கள் தான் கொஞ்சம் கடுப்பாக தான் இருந்துச்சு. முதல்ல முத்து கிளம்பி வந்து இந்த அன்னதானத்துக்கு போகிறது, இந்த அன்னதானத்துக்கு அப்போ உட்காந்துருந்து அப்படியே வந்து அவங்க அம்மாவே வந்து ஆன்னு பார்க்கறது, பார்த்து எனக்கு சாம்பாரை ஊற்றுங்கம்மா, எனக்கு காய வைங்கம்மா, சாப்பாடு சூப்பராக இருக்குது, அம்மா கொடுத்த அப்புறம் இன்னும் சூப்பராக இருக்குது, இத்தனை நாளாக நான் ஏங்கிட்டு இருந்த விஷயம் எனக்கு கிடச்சிருச்சு, எங்கள் அம்மா எனக்கு சோறு போடுறாங்கும் போது கூட அப்படியே கல் மாதிரி இருக்காங்க விஜயா. இந்த விஜயாவுடைய கதாபாத்திரத்தை இதுக்கப்புறம் வந்து நல்லவங்களா காமிச்சா கூட நமக்கு எரிச்சல் தான் வரும் போல. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து நமக்கு மேலே வெறுப்பை சம்பாதிக்கிற மாதிரி அந்த கேரக்டரை கொண்டு போயிட்டே தான் இருக்காங்க. இதுக்கு நடுவில் இவ்வளோ தூரம் முத்துவை பார்த்தா எனக்கே கண் கலங்கிடுச்சுன்னு பார்வதி சொன்னால் வீடியோவில் அவனை டெலீட் பண்ணிட்டு தெரியாதவங்களுக்கு சாப்பாடு போடுறதா இருக்கணும், அவனுக்கு இருக்க போட்டதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து டெலீட் பண்ண சொல்கிறாங்க. இதுக்கு நடுவில் கிறிஷ் சூப்பராக செஸ் எல்லாம் விளையாடி இதுக்கப்புறம் ரவி அண்ணாமலை எல்லாத்தையும் தோக்கடிக்கிற அளவுக்கு பயங்கரமாக விளையாண்டுட்டு இருக்காரு. அவரை வந்து எல்லாம் பா பாராட்டிகிட்டு இருக்க எப்பயும் போல விஜயா ஓவராக பேச அப்போ அங்கே முத்து வந்து நான் வாழ்க்கையில் பெருசாக ஒன்று அன்றைக்கி சாதிச்சிட்டேன்னு சொல்கிற சொல்ல ஆரம்பிக்கிறார். ஒவ்வொருத்தங்களும் ஒன்று ஒன்று கேட்குறாங்க, என்னப்பா ஆச்சு, நீ எதுவும் ஃபாரின் போய் வேலை செய்ய போறியா, ஏதாச்சும் உன் கார்லேயே ஒன்றாச்சும் பணத்தை லம்பா விட்டு போயிட்டானா அப்படின்னு மனோஜ் தான் கேட்டிருப்பாரு, தெரியும் உங்களுக்கு. ஸோ அதே மாதிரி இல்லை வந்து ஸ்ருதி வந்து அந்த அருண் உங்கள்கிட்ட ஏதாவது சாரி கேட்டாரா அப்படின்னு ஒன்று ஒன்றா கேட்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அம்மா எனக்கு சாப்பாடு போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த சொல்ல, இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு மனோஜ் பேசும்பொழுதே நான் சந்தோஷத்தை இருக்கேன், போடா அந்த பக்கம் அப்படின்னு அனுப்பி விட்டுறாங்க. விஜயா எதுவுமே பேசாமல் உள்ளே போயிடுறாங்க. இதுக்கு நடுவில் தான் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த கிறிஷோட பாட்டியை போய் பார்க்க போனால் கிறிஷோட பாட்டியை முத்து மீனா எல்லா அப்புறம் கிறிஷ் எல்லாம் பார்க்க கிறிஷ் நான் இந்த வீட்டிலேயே இருந்துக்கிறேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. சரி நான் உங்கள் அம்மாட்ட பேசுகிறேன்னு அவங்க சொல்ல, அவங்க முத்து மீனா என்ன சொல்கிறாங்க, நீங்களும் எங்கள் வீட்டுக்கே வந்துருங்கிறாங்க. இதை வேற வந்து சைட்லேருந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்த ரோகிணிக்கு பக்குன்னு இருக்கு, ஏன்டா ஏன்டா அப்படி பண்ணுறீங்க, என்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, முதல்ல கிளம்பி நீ நாளை காலைல வந்து கிறிஷை கூட்டு போயிடுங்கிறாங்க. இதெல்லாம் அவங்க அம்மா பிளான் ப்ரில்லியண்ட்டாக ஒரு பிளான் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க, அவங்க ஊரை காலி பண்ணிட்டு எங்கேயோ போக போகிறாங்க. வேறு வழியே இல்லை, கிறிஷ் இப்போ ரோஹிணி கூட இருந்து தான் ஆகணும், அவங்க அம்மா தலைமறைவாக போகிறாங்கிறத பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். இந்த சீரியல் எப்படி போகுது, என்னென்ன விஷயங்கள் ஒத்து வருது ஒத்து வரல, இந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் முத்துக்கும் மீனா முத்துக்கும் அவங்க அம்மாவுக்கு என்ன தான் நடந்துச்சுங்கிறது தெரிய வேற கொஞ்சம் ஆர்வமாக இருக்குது. அதை பற்றி உங்கள் கருத்தை சொல்லிவிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மெஜல், thank you.